செங்கல்பட்டு மேற்கு மாவட்ட தவெக சார்பில் சமூக சேவகர் அஞ்சலை அம்மாள் நினைவு தினத்தை முன்னிட்டு மலர்தூவி மரியாதை செய்தனர். பல்லாவரம் பேருந்து நிலையம் அருகே செங்கல்பட்டு மேற்கு மாவட்ட தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் மறைந்த சமூக சேவகர் அஞ்சலை அம்மாள் அவர்களின் 64வது ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு மாவட்ட தலைவர் மின்னல்குமார் தலைமையில் பல்லாவரம் மேற்கு பகுதி தலைமை தமிழக வெற்றிக் கழகம் ஏற்பாட்டில் அஞ்சலை அம்மாள் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தும் நிகழ்ச்சி நடைபெற்றது. முன்னதாக பல்லாவரம் GST சாலையில் கோஷம் எழுப்பியவாறு பேரணியாக சென்று மரியாதை செலுத்தினர் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்நிகழ்ச்சியில் செங்கல்பட்டு மேற்கு மாவட்டத்திற்குட்பட்ட அனைத்து மாவட்ட பகுதி நிர்வாகிகளும் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
லேடிஸ் யாராவது சொல்லுங்க.
வெற்றி கழகம்.
வாழ்க.
தமிழக வெற்றி கழகம்.
வாழ்க.
அஞ்சலையம்மா புகழ்.
ஓங்குக.
அஞ்சலையம்மா புகழ்.
ஓங்குக.
தமிழக வெற்றி கழகம்.
வாழ்க.
தளபதியின் புகழ்.
ஓங்குக.
தளபதியின் புகழ்.
ஓங்குக. அம்மா, எல்லாரும் வாய் திறங்கம்மா. ஏன் வாய் இதான் மேலே உட்காந்து சைலண்ட் ஆகுறீங்க?
எங்க இருக்காங்க? சிக்னல் இருக்குல்ல.
அம்மா, போட்டவங்க ஒரு ஒருத்தர் கீழே இறங்குறீங்க. போடாத மட்டும் போட்டுட்டே இருக்கணும். போனவங்கெல்லாம் கீழே இறங்கி, போட்டவங்கெல்லாம் கீழே வந்துருங்க.
கழகம். தளபதி, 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 தளபதி.
ஒரு போட்டோ ஒரு போட்டோ கூட எடுக்கல.
எல்லாருக்கும் ரொம்ப நன்றி அண்ட் வணக்கம். நான் தமிழக வெற்றி கழகத்தை சேர்ந்தவ தான். அண்ட் உங்களுக்கு ஒரு சின்ன விஷயத்தை ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். யார் இந்த அஞ்சலை அம்மா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு ஆக்சுவலாக தெரியவே தெரியாது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம விஜய் அண்ணாக்கு ரொம்ப thanks. இந்த மாதிரி தெரியாத ஒருத்தவங்களை தேடி தேடி இப்போ நம்ம கூகுளில் சர்ச் பண்ணி இவங்க யாரு யாரு அப்படின்னு சர்ச் பண்ணி நம்ம கண்டுபிடிக்கிறோம். ஸோ அந்த அளவுக்கு ஒரு மறைமுகமாக இருந்து சுதந்திர போராட்ட தியாகியா இருந்தவங்க தான் இந்த அஞ்சலி அம்மா. கிட்டத்தட்ட 1890ல பிறந்தாங்க ஜூன்ல. அண்டு 1961ல இறந்தாங்க. கிட்டத்தட்ட 70 வருஷம் இவங்க வாழ்ந்திருக்காங்க. அந்த 70 வருஷம் பீரியட்ல இவங்க என்ன பண்ணாங்க, ஏன் இவங்களை நம்ம கொள்கை தலைவராக வச்சிருக்கோம் அப்படின்னா ஒண்ணுமே இல்லை. பொதுவாக நம்ம எல்லார் வீட்லயும் லேடிஸ் இருக்கோம். ஜஸ்ட் ஒரு மாசமா இருந்தாலே அவங்க எவ்வளோ பெயின் அனுபவிக்கிறாங்க, எவ்வளோ ஒரு சிடு சிடுன்னு இருப்பாங்க, இதெல்லாம் இருக்கு. அவங்க நிறைய மாசம் 9 மாசம் கர்ப்பிணியா இருந்து அவங்க ஜெயில் சிறை தண்டனை அனுபவிச்சு வெளியே வந்திருக்காங்க. இதுக்காகவே அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய பிரைஸ் நம்ம எல்லாரும் பண்ணிக்கலாம்.
அண்ட் ஏன் இவங்களை ஜெயில போட்டாங்க? நிறைய மாசமா இருந்தாலும் இவங்களை ஏன் ஜெயில போட்டாங்க அப்படின்னு தெரியுங்களா? கர்னல் நீல் அப்படின்றவர் வந்து ரொம்ப கொடுமையா ஆட்சி செஞ்சுட்டு இருந்தார். அதாச்சும் அது 90s பீரியட்ல வந்து சுதந்திரத்தோட தாகம் வந்து அதிகமா இருந்துச்சு. ஸோ அப்ப எல்லாருமே வந்து அரசாங்கத்தை எதிர்க்கிறப்ப இவர் வந்து பார்க்கவே மாட்டார், ஸ்ட்ரெயிட்டா வெட்டுதான். ஸோ அதனால அவருக்கு வந்து சிலை வச்சாங்க மெட்ராஸ்ல. அந்த சிலைய ஒரு பெரிய கோடாரி எடுத்து ஒரு பெண்மணியா இருந்து அந்த சிலையை இவங்க வெட்டிட்டாங்க. ஸோ சிலையை சேதப்படுத்தின ஒரே ஒரு குற்றத்துக்காக 9 மாசம் நிறைமாதியா இருந்த அஞ்சலி அம்மாவை ஜெயில போட்டாங்க. அண்ட் அவங்க வந்து பிரசவம் ஆகிறச்ச ஒரு 2 வீக்ஸ் தான், ரொம்ப கிடையாது, ஒரே 2 வீக்ஸ் தான். அவங்க குழந்தைய பெற்று எடுத்து வீட்டுல கொடுத்துட்டு எனக்கான தண்டனையை நான் அனுபவிச்சுக்கிறேன், நான் எந்த ஒரு சாக்ரிஃபைஸும் எந்த ஒரு இதுவும் நான் எடுக்க விரும்பல. 2 வீக்ஸ் தான் குழந்தைய வீட்டுல விட்டு மறுபடியும் சிறை தண்டனை 1 இயர் அனுபவிச்சுட்டு வெளியே வந்தாங்க. ஸோ இது வந்து காந்திஜிக்கு தெரிஞ்சு அவர் ரொம்ப ஆசைப்பட்டார் பார்க்கணுன்ட்டு. அப்ப ரொம்ப கஷ்டமான பீரியட்னால ரெண்டு பேரும் பார்த்துக்கவே முடியல. அட்லாஸ்ட் இவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னா, அவரை பார்த்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு முஸ்லிம்ஸ் போடுவாங்க பாத்தீங்களா புர்கா, ஸோ அதை போட்டுக்கிட்டு குதிரையில போயிட்டு மறைமுகமா காந்திஜியை பார்ப்பாங்க. ஸோ அந்த வீரமா அந்த குதிரையில வந்ததை பார்க்கறதுக்கு ஜான்சி ராணி மாதிரி இருப்பாங்க அப்படின்னு சொல்றாங்க. அதனாலதான் இவங்களுக்கு தென்னிந்தியாவின் ஜான்சி ராணின்னு சொல்லிட்டு ஒரு பட்டமும் வந்துச்சு. ஸோ கிட்டத்தட்ட நம்மளோட இந்தியாவை சேர்ந்து ஒரு லேடிஸா இருந்து நிறைய மாசமா இருந்து இவ்வளவு பெரிய சாதனை பண்ணிருக்க அவங்கள நம்மளுடைய தமிழக வெற்றி கழக கொள்கை தலைவராக இருந்துச்சுன்னா நம்ம எல்லாம் ஆஸ் அ லேடிஸா எனக்கு ரொம்ப ரொம்ப பர்சனலா ரொம்ப பெருமை. Thank you so much.